PerpetualMotion அப்படின்னு சொல்லுவாங்க. PerpetualMotion அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு கயிறில் ஒரு இரும்பு குண்டை கட்டி விட்ருக்கீங்கன்னு வச்சிங்களேன், அதை இப்படி பிடிச்சி இழுத்து விட்டீங்கன்னா அது ஆடும். ஆடுமா? அது அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொன்னால் ஆடிக்கிட்டே இருக்காது. ஏன்னா கிராவிட்டி இருக்குது. கிராவிட்டி இழுக்க இழுக்க அந்த ஆடுற தூரம் குறைஞ்சி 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 அப்படியே வந்து திருப்பி நேராக நின்றுடும். ஸோ முடிவில்லாத ஆற்றல், இன்ஃபைனட் எனர்ஜி அப்படின்னு உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாது சயின்ஸ் படி, விஞ்ஞானத்தின்படி. ஏன்னா Thermodynamics லான்னு சொல்லுவாங்க. Law of thermodynamics, first law of thermodynamics, second law of thermodynamics அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு உஷ்ணத்துக்கும் ஒரு இயக்கத்துக்கும் எப்போதும் ஒரு சம்பந்தம் இருக்கும். ஒரு இயக்கத்தின் காரணமாக உஷ்ணம் உருவாகலாம், இல்லை உஷ்ணத்தின் காரணமாக இயக்கம் உருவாகலாம் அப்படின்னு சொல்றது தான் இந்த Thermodynamics லா. அந்த Thermodynamics லா படி பார்த்தோம்னா இன்ஃபைனட் எனர்ஜின்னு ஒன்றும் உருவாக்க முடியாது. இல்லை அதை வந்து ஆங்கிலத்தில் PerpetualMotion அப்படிம்பாங்க. அதாவது நிரந்தரமான இயக்கம். ஒரு விஷயத்த ஒரு தடவை ஆட்டி விட்டீங்கன்னா அது பாட்டு அந்த சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி பூமி வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குல்ல, அது மாதிரியே நான் வந்து பூமிக்குள்ளேயே ஒரு கருவியை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோம்னா செய்ய முடியாது. அது சுத்துறது அதுக்கு உண்டான கணக்கு கணக்கெல்லாம் வேற, அதெல்லாம் கிராவிட்டி அது சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு எளிதாக புரியுற மாதிரி சொல்றதுக்காக சொல்றேன். ஒரு